ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வைகாசி விசாகம் வேல் வழிபாடு, வேலுக்கு வந்து அபிஷேகமும் அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு நான் சந்தன காப்பும் பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வைகாசி விசாகத்தினுடைய மகிமை என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மார்கழியில் வரக்கூடிய அந்த திருவாதிரையும் மாசி மகம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை வரிசையில் வைகாசி விசாகம் வந்து தெய்வ வழிபாட்டிற்கு உரிய முக்கியமான நாளாக நம்ம குறிக்கப்படுறோம். அது முருகப்பெருமானுக்கு வந்து வழிபட வந்து சிறந்த நாளாக போற்றப்படுகிறது. முருகனுக்குரிய நட்சத்திரங்களான பூசம் மற்றும் விசாகம் நட்சத்திரங்களோடு இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதால இந்த நாள் வந்து முருகனுக்கு உகந்த நாளாக கூறப்படுகிறது. அதாவது கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து திருக்கார்த்திகை எனவும், அதே போல் தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து தைப்பூசம் எனவும், வைகாசி மாதம் வரும் பௌர்ணமியை இந்த வைகாசி விசாகம் என்றும், இந்த வைகாசி விசாகத்தை தான் முருகன் பிறந்த நாளாக நம்ம கருதப்படுகிறோம். 27 நட்சத்திரங்களில் 16வது நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்குரிய அதிபதி குரு பகவான். எனவே வைகாசி விசாக தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு முருகனின் அருளோடு குரு பகவானின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அதில் சிலது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அம்மனிடம் சக்தியை பெற்றது, அதாவது வேலை பெற்றது இந்த தினத்தில்தான். அதே மாதிரி வடலூரில் இருக்கிற சத்திய ஞான சபை நிறுவியதும் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு தான். இதே மாதிரி நிறைய அற்புதங்கள் இந்த விசாக தினத்தில் நடந்திருக்கின்றது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி வாயுதேவனால் சரவண பொய்கையில் சேர்க்கப்பட்டு பின் 6 குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்களாக வளர்க்கப்பட்டு அன்னை பார்வதி தேவியால் ஒன்று சேர்க்கப்பட்டு தேவர்களை காக்க அசூரர்களை அழிக்க உருவான சக்தியே ஆறுமுகன். நம் ஆறுமுகனின் அவதார தினமே வைகாசி விசாகமாகும். இந்த விசாக தினத்தில் பிறந்ததால் முருகப்பெருமானுக்கு விசாகன் என்றொரு மற்றொரு பெயரும் உண்டு. தன் அன்னை பார்வதியிடம் வீர வேலை பெற்று சேனாதிபதியாக போர்க்களத்திற்கு சென்று சிங்கமுகன் தாரகாசுரனை அழித்த முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க திருச்செந்தூருக்கு சென்றார். போரில் சூரபத்மனை அழிக்காமல் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவனின் ஒரு பாதியை சேவலாகவும் மற்றொரு பாதியை மயிலாகவும் மாற்றி தன் வாகனமாக ஆக்கி கொண்டார். இதே மாதிரி முருகனின் பெருமையை சொல்கிறதுக்கு நமக்கு நாள் பத்தாது, சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்மளுடைய வழிபாடு, அதாவது வேல் வழிபாடு, வைகாசி விசாக வழிபாடு எப்படி பண்ண அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம என்னென்ன அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஒரு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமான ஒரு நீர் கொண்டு நம்ம வந்து வேலை வந்துட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாம். நீர் கொண்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு 5 விதமான அபிஷேகம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால், பால் கொண்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அபிஷேகத்தின் போதும் நம்ம தீபதூப ஆராதனை காமிக்கணும். மலர் கொண்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு கூடவே நாம் சிந்தனை சிதறாமல் இருக்கணும்னா ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டே நாம் அபிஷேகம் பண்ணுறது இன்னும் நம்ம நற்பலன்களை கொடுக்கும். நமக்கு வந்து மனப்பாடம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓம் முருகா போற்றி, இல்லைனா ஓம் சரவண பவா, இல்லையா அரோகர கோஷத்தை போட்டுக்கிட்டே நம்ம வந்துட்டு அர்ச்சனைகளை பண்ணிடலாம், அபிஷேகத்தை பண்ணிடலாம். இப்போ நம்ம அபிஷேகம்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் வேலுக்கு வந்துட்டு சந்தன காப்பு ஃபுல்லாக சந்தனத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து வேல் காப்புன்னு சொல்கிறது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வெற்றிலை தீபம் இன்றைக்கி போடுறது வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால் நீங்கள் 6 விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை ஒரு விளக்கு நம்ம நெய் தீபமாக ஏற்றினாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். 6 வெற்றிலையிலையும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த காம்பை நீக்கிட்டு நம்ம விளக்கில் வந்து நெய் போட்டு மஞ்சள் திரி வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போது இதை நம்ம வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் வெற்றிலை தீபம் அந்த ஹோரையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. நான் இப்போ தொடர்ந்து வந்து நம்ம சேனல் நீங்கள் பார்த்துட்டுப்பீங்க. நேற்றோட 12வது வாரம் ஆரம்பம். இது வந்து அப்படியே தொடர்ந்து வந்து எத்தனை வாரம் நம்மளால் ஏற்ற முடியுது அப்படின்றத நான் பார்க்கணுன்றதுக்காக தொடர்ந்து வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் அந்த ஹோரையில் ஏற்றுறதா முடிவு பண்ணியிருக்கேன். அது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். 6 வெற்றிலை போதும் நமக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் அந்த ஹோரை டைமில் ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குது. வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, அதில் வந்துட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் சரி, இல்லை மத்தியான நேரத்தில் பண்ணாலும் சரி, ஈவினிங்கில் பண்ணாலும் சரி, 3 டைமில் வந்துட்டு ஹோரை டைம் இருக்குது. அந்த டயத்தில் உங்களுக்கு எது சௌரியமோ அன்றைக்கி வந்துட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றுங்க. ரொம்ப சிறந்ததாக அமையும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா கடன் சுமையை தீர்க்க வல்லது. உண்மையாலுமே இது அற்புதமான ஒரு வழிபாடு வெற்றிலை தீபங்கிறது. அதனால் செஞ்சு பாருங்கள். அந்த காம்பை வந்துட்டு நம்ம நீக்கிட்டு அந்த காம்பை வந்து அந்த விளக்குலேயே போட்டுறலாம். அது எரியும் பொழுது நல்லா வந்து ஒரு நறுமணத்தை உண்டாக்கும். அதனால் அதையே போட்டுருங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. இப்போ பிரசாதம் பார்த்திங்க அப்படின்னா முருகனுக்கு ரொம்ப பிடித்தமான கந்தரப்பம் தான் பண்ணேன். அது வந்துட்டு இதோட நான் சேர்க்கலை, ஏன்னா ரொம்ப வீடியோ வந்து லென்த்தாக போயிடுச்சுன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது இன்னொரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை போடுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதையும் வச்சு வெத்தலைப்பாக்கு பழம், கண்டிப்பாக முருகனுக்கு வந்துட்டு பிடித்தமான மாம்பழமும் அதில் வச்சு கற்கண்டு சேர்த்த பால் வச்சு படைச்சிட்டேன். இவ்வளோ தான் பிரசாதம் வச்சேன். ரொம்ப சிம்பிளாக பூஜை முடிஞ்சுது. பட் ஆனால் வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவான பூஜையாக இருந்தது. ரொம்ப ரொம்ப திருப்தியாக. ஆனால் உடம்புக்கு முடியல அப்படின்னாலும் டேப்லெட்டை போட்டுக்கிட்டு நான் இந்த பூஜையை செஞ்சேன். மனசுக்கு நிறைவாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக படைச்சேன் நான். இந்த வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் கொடுங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணுது. சரி, இன்னும் கொஞ்சம் நான் வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு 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 ஈடுபாடு வருது. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.